நீ பாட்டு பாடு. நான் பொல்லாத.
எப்பாடிக்கு எனக்கு கல்லு மேல கத்தாரிக்கா மாலையிட்ட சாமி என்ன கொண்டு வந்த கோவிலரே, எப்பாடிக்கு நான் காய்க்கும் முன்னே எண்ணி இருந்தோம்.
படி படி. ஏய், நான் போ மாடி வேண்டாம்.
எப்பாடிக்கு அந்த கல்லு மேல கத்தரிக்கா சாமி அந்த கல்லு மேல கத்தரிக்கா எப்பாடிக்கு நான் காய்க்கும் முன்னோ எண்ணி இருந்தேன். ஐயோ என் சாமி, எனக்கு காய்க்க விருப்பம் இல்ல, என்ன மாலையிட்ட என் சாமி, எப்பா நீ பெத்த மக்களுக்கு நான் காயறக்க ஒரு சொந்தம். ஐயோ எப்பா நீக்கு எனக்கு காய்க்க விருப்பம் இல்ல, எனக்கு காய்க்க விருப்பம் இல்ல. இல்லாத நாள் முதலா எப்பா நீ பெத்த மக்களுக்கு ஒரு காயறக்க சொந்தம் இல்ல. பாணிக்கு அந்த புத்து மேல பூசணி பூ, பாணிக்கு அந்த புத்து மேல பூசணி பூ, என்ன மாலையிட்ட சாமி, எப்பா நான் பூக்கு முன்னோ எண்ணி இருந்த. ஐயோ எப்பாணிக்கு உனக்கு பூக்க விருப்பம் இல்ல, என்ன கொண்டு வந்த கோவிலரே, எப்பா நீ பெத்த பிள்ளைக்கு பூ வரக்க சொந்தம் இல்ல. ஐயோ எப்பானிக்கு எனக்கு பூக்க விருப்பம் இல்ல, ஐயோ அண்ணானிக்கு எனக்கு பூக்க விருப்பம் இல்ல, எப்பானிக்கு எனக்கு ஒரு பூ வரக்க சொந்தம் இல்ல.
ஃபோன் ஆண்டாலும் இருப்பாங்க, ஃபோன் மட்டும் கொடு.
ஐயோ அண்ணானிக்கு கொக்கி கடுதாசி, ஓ சாமி அன்னைக்கு நான் கொஞ்சம் வரி எழுது. ஐயோ எப்பானிக்கு கொக்கி கடுதாசி, என்ன மாலையிட்ட செல்லோனிக்கு கொக்கி கடுதாசி, சாமி இன்னைக்கு நான் ஒரு கொஞ்சமா வரி எழுது. ஐயோ எப்பானிக்கு நான் கொஞ்சம் வரி எழுதி, என்ன மாலையிட்ட சாமி எப்பானிக்கு நான் பிறந்த கோட்டைக்கும் அனுப்பி வைத்தேன். ஐயோ இன்னைக்கு அந்த கோட்டையில ஒரு பாவி, ஐயோ எப்பா இன்னைக்கு அந்த கோட்டையில ஒரு பாவி இன்னைக்கு கூட்டி படிப்பாங்களா? என்ன மாலையிட்ட சொல்ல இன்னைக்கு என் படம் கொடுவரத்தை கேட்பாங்களா? ஐயோ எப்பா இன்னைக்கு நான் வண்ண கடுதாசி என்ன மாலையிட்ட சாமி எப்பா இன்னைக்கு நான் வாங்கி வச்சு வரி எழுதி, ஐயோ எப்பா இன்னைக்கு நான் வாங்கி வரி எழுதி, ஐயோ அண்ணானிக்கு நான் வாங்கி வரி எழுதி என்ன மாலையிட்ட சாமி
அம்மா அம்மா பாசக்காரன்.
எப்பா இன்னைக்கு நான் பிறந்த வனத்துக்கும் தான் நான் அனுப்பி வச்சேன். ஐயோ இன்னைக்கு அண்ணா இன்னைக்கு அந்த வனத்தில ஒரு அண்ணன் ஓ சாமி எனக்கு அதை வாங்கி படிப்பாங்களா? ஐயோ எப்பா இன்னைக்கு வாங்கி படிப்பாங்களா? எப்பா இன்னைக்கு வாங்கி படிப்பாங்களா? என் மாலையிட்ட சாமி எப்பா இன்னைக்கு நான் போடு வேதனைய கேட்பாங்களா? நான் போடுவேன்.